நண்பர்கள் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு ஹெச்எஃப் மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே கறவை மாடுகளாக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்க. அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிறா நீ தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நல்ல காரிச்சிட்ட மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடு, நல்ல கலர்ஃபுல்லான மாடாக இருக்குது. நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குது. கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா 3 கன்று போட்டிருக்குதுங்க. மூன்றாவது ஈத்து மாடு. தற்போது கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துகிட்டு இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு 14லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துகிட்டு இருக்குங்க. ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு 8 8 16 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு கன்று போட்டு 2 மாதம் தான் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போதைய கறவை ஒரு 14-15 லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வந்து பார்த்தீங்கன்னா கறந்துகிட்டு இருக்கு. நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக கறக்கிற ஆப்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பண்ணை முறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்கிறவங்களும் தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ஏன்னா இப்போ கைக்கறவையில் ஒரு கம்மி விலையில் ஒரு மாடு வாங்கி அதை செனை பண்ணும்போது இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து ஒரு 70 ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக விற்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் இருக்குது. ஹெச்எஃப்ல ஒரு பெருங்கூட்டில் அதிக கறவை திறனில் ஒரு கை கறவை மாடு வாங்கி வளர்க்கணும், நல்ல மூலச்சந்தில் ஒரு காரி சட்டை மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மாட்டோட சேர்த்து ரெண்டு மாட்டுக்குமே ஜோடி விலையாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஹெச்எஃப்ல நல்ல பெருங்கூட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு, இரண்டாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று வந்து பார்த்தீங்கன்னா போட்டுருங்க. மாட்டோட பால் நரம்புலாம் பாருங்க, எல்லாமே தெளிவாக இருக்குது. இந்த மாடுமே ஒரு அதிக கறவை திறன் கறக்கூடிய மாடுங்க. இந்த மாடுமே தற்போது கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 6 பல்லு, ரெண்டாவது ஈத்து, சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை இரண்டு நேரம் சேர்ந்து இந்த மாடுமே ஆவரேஜாக ஒரு 14-15 லிட்டர் வரைக்கும் கறவை திறன் இரண்டு நேரம் சேர்ந்து கறந்துகிட்டு இருக்கு. இந்த கறவை திறன் நேரில் வந்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடுமே பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்வாங்க. இந்த மாடுமே சினமேல வைக்கும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்கக்கூடிய மாடுங்க. இந்த இரண்டு மாடுகளோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி விலையாக வந்து பார்த்தீங்கன்னா 90,000 வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மாட்டோட விலை 45,000 வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாட்டுக்கும் சேர்த்து 90,000 வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதுலேருந்து நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தான் வந்து இப்போ விற்பனைக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு வேறு டீல்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் பல மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லாத நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.